Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உடலில் இரத்த ஓட்டம் மோசமாக இருக்கிறது என்பதை வெளிக்காட்டும் சில அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்போது ஒருவரது உடலில் நுரையீரல், இதயம், மூளை, பாதம் மற்றும் கைகள் போன்றவற்றில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுகிறதோ அப்போது உடலில் பிரச்சனைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கிறது. உடலில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்படுவதற்கு இரத்த நாளங்களில் உள்ள கொழுப்பு படிகங்கள் தான் காரணம். ஒருவரது உடலில் இரத்த ஓட்டம் மோசமாக இருந்தால் அது ஆளையே கொன்றுவிடும். உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்க டயட்டுகளும் உடற்பயிற்சிகளும் உதவும். இந்த வீடியோவில் இரத்த ஓட்டம் உடலில் மோசமாக இருந்தால் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒருவரால் தினசரி செயல்பாடுகளான நடப்பது, மாடிப்படி ஏறுவது போன்றவற்றை மேற்கொள்ள முடியாமல் போவதற்கு இதயம் வலிமை இழந்து இருப்பதுதான் காரணம். இதயத்தில் போதுமான அளவு இரத்த ஓட்டம் இல்லாவிட்டாலும் இதயம் வலுவிழக்கும். இதன் காரணமாக cholestrol பிரச்சனைகள், உயர் இரத்த அழுத்தம், பக்கவாதம் போன்றவை ஏற்படும். மூளையில் இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருந்தால் நினைவுத்திறனை இழப்பது, தலைவலி, தலை சுற்றல் மற்றும் மிகுதியான சோர்வு போன்றவை ஏற்படும். கால்களில் இரத்த ஓட்டம் சரியாக இல்லை என்றால் தசை பிடிப்புகள், சுருள் சிரை நரம்புகள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். சிறுநீரகங்களில் இரத்த ஓட்டம் மோசமாக இருக்கும்போது கை கால்களில் வீக்கம், சோர்வு போன்றவை ஏற்படக்கூடும். கல்லீரலில் போதுமான அளவு இரத்த ஓட்டம் இல்லை என்றால் பசி உணர்வு குறையும், சருமத்தின் நிறம் மாறும். மேலும் திடீரென்று உடல் எடையை வேகமாக இழக்க நேரிடும். மேலும் கை கால்கள் மிகவும் குளிர்ச்சியாக இருப்பது, தலைமுடி உதிர்வது, வறட்சியான சருமம், தலை சுற்றல், தசை பிடிப்புகள், ஞாபக மறதி போன்ற அறிகுறிகள் ஒருவர் உணர்ந்தால் அவரது உடலில் இரத்த ஓட்டம் மோசமாக இருக்கிறது என்ற அர்த்தம். இந்த மாதிரியான அறிகுறிகளை உணரும்போது சற்றும் தாமதிக்காமல் மருத்துவரை உடனே அணுக வேண்டியது மிக மிக அவசியம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.